ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாம் எப்படி காய்ஸ் இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்மளோட சேனலில், ரொம்ப மாதம் ரொம்ப வருஷம்னு கூட சொல்லலாம், நம்ம சேனலில் ஒரு ஹாரர் ஸ்டாரி, பேய் கதையை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பேரை மறைச்சி, அவங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சி, இவங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்னே நான் சொல்கிறேன், சரிங்களா கைஸ்? இவங்களுக்கு நடந்த இந்த உண்மையான சம்பவத்திலிருந்து ஒரு தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம் தான் அவங்கள காப்பாற்றினாங்க அந்த தீய சக்தி கிட்ட இருந்து. அதனால இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க கைஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இந்த ஒரு சம்பவம் நடந்து சுமார் ஒரு 18-19 வருஷம் இருக்கும், 20 வருஷம் வச்சுக்கோமே. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்போ தான் கல்யாணம் பண்ண புதுசு, சரிங்களா? ஏன் என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. நாளாக நாளாக இந்த ஹஸ்பண்ட் நல்லா தான் இருந்தார். நாளாக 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 அவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி, அப்படியே ரொம்ப தோல்லாம் ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு, அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி 9 மணி மேலே அவரால் முழிச்சிருக்க முடியாதாங்க கைஸ். ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவார். இவ்வளோ நாள் ராத்திரி தூங்குறதுக்கு மணி 10:30, 11, 12 கூட ஆகும். ஆனால் சில நாட்கள் அவரே நோட்டீஸ் பண்ணுறாரு, அவருக்கு தூக்கம் வருது. இன்னொன்று, லாங் டிரைவ், எஸ்பெஷலி இந்த ராத்திரியில் எங்கேயும் காடி எடுத்துகிட்டு வெளியே போனாங்களா, இல்லை லாங் டிரைவ், எஸ்பெஷலி அந்த ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அந்த ஹஸ்பண்டோட மாமியார், அதாவது அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட அம்மா வீடு, அந்த வீட்டுக்கு போனால் கூட அவங்க ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் போகணும், ஓகேயா? அப்போது அந்த டியூரேஷனில், அந்த ட்ராவலிங்கில் கூட ராத்திரி 9 மணிக்கெல்லாம் அவருக்கு சரியான தூக்கம் வரும். காடி கூட ஓட்ட முடியாத நிலைமை அவருக்கு. எஸ்பெஷலி காடி ஓட்டினா கண்டிப்பாக நம்ம தூங்க மாட்டோம், நம்மளுக்கு தூக்கமும் வராது. ஆனால் கரெக்டாக அந்த 9 மணி ஆனால் மட்டும் அவருக்கு தூக்கம் வந்துடும் கைஸ். எங்கே இருந்தாலும் என்ன பண்ணாலும் அந்த 9 மணி மட்டும் அவருக்கு தூங்க ஆரம்பிச்சிருவாரு. அப்போது இந்த ஒய்ஃபோட வீட்டுக்கெல்லாம், இந்த ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு போகும்பொழுது காடி ஓட்ட முடியாமல் நடுவில் நடுவில் ஹைவேல காடியை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி மூஞ்ச கழுவி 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 அப்புறம் காடியை டிரைவ் பண்ணுவாங்களாம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கைஸ். ஸோ நிறைய கிளினிக்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்காங்க. டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, you are all right, நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது நல்லா இருக்கும்னா ஏன் 9 மணிக்கு மேலே தூக்கமே வருது, ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே யோசனை. அப்போ இந்த ஒய்ஃபோட அம்மா வீட்டில் ரொம்ப நல்லா சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப பக்தியாக சாமி கும்பிடுவாங்க கைஸ். அவங்க வந்து அம்மனை வச்சு கும்பிட்றாங்க, சரிங்களா? அப்போது இந்த ஒய்ஃபோட வீட்டில் போகிறப்ப, ஒய்ஃபோட வீட்டுக்கு போகிறப்ப அந்த ஒய்ஃபோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஓகேவா? இங்கே அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட பெயர் ஸ்ரீ சிவகாளியம்மன் ஆலயம். இந்த கோயில் வந்து செர்டாங் என்ற இடத்துல இருக்குது, காஜாங் கிட்ட. ஓகே கைஸ், ஸோ சிலாங்கூர் மாநிலத்தில் செர்டாங் என்ற இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது கைஸ். செர்டாங் ஹாஸ்பிட்டல் இருக்கும்ல, செர்டாங் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே அந்த ஹாஸ்பிட்டல் கீழேயே தான் இந்த அம்மா இருப்பாங்க, சிவகாளி அம்மா. நான் அந்த கோயிலுக்கு நிறையா தடவை போயிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே அந்த அம்மாவோட காலடியில் தான் நான் வளர்ந்தேன் கைஸ். ஸோ இப்போ அந்த கோயில் ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. ஆனால் சின்ன வயசில் அந்த கோயில் ரொம்ப சின்னதாக இருந்ததுலேருந்து அந்த அம்மாவை நான் பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன். அந்த அம்மா நிறைய செஞ்சுருக்காங்க எனக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா கைஸ். அந்த அம்மா தான் இந்த கதையோட ஒரு ஹைலைட், சரிங்களா? இப்போது இந்த ஒய்ஃபோட வீட்டில் சொல்கிறாங்க, சரி இந்த கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க, நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் எப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கோயிலுக்கு போகிறாங்க, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயிலோட தலைமை குருக்கள், சரிங்களா? அந்த கோயிலோட தலைமை குருக்கள் ஸ்ரீ சிவா ஐயா. அவரும் எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம், ரொம்ப நல்லா தெரியும். அப்போது அந்த ஐயா கிட்ட இந்த மாதிரி நடந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்கிறாங்க கைஸ். இந்த பிரச்சனைகளெல்லாம் கேட்டுட்டு அவர் சொன்னார், நான் கொஞ்சம் கனி, பூவு, மஞ்சள் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அந்த கனி, பூ, மஞ்சள் எல்லாத்தையும் ஒரு வாளியில் போட்டு அந்த கோயிலே பாத்ரூம் கட்டியிருப்பாங்க கைஸ், சரிங்களா? அப்போது இந்த ஹஸ்பண்டை அம்மா மண்ணுக்கு வச்சு அம்மாவுக்கு தீபாராதனை காமிச்சு, சிவகாளி அம்மாவுக்கு தீபாராதனை காமிச்சு அந்த ஹஸ்பண்டுக்கும் தொட்டுக்க சொல்லி கொடுத்து என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த தண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்களா, அந்த மண்டி பூங்கா தண்ணி, அந்த தண்ணியில் மஞ்சள், பூவு, கனி, இன்னும் நிறைய ஜாமான்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஜாமாவெல்லாம் போட்டு அந்த தண்ணி அந்த வாளியை பாத்ரூம் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு வர சொல்கிறாரு கைஸ், சரிங்களா? குளிச்சுட்டு வா, அப்புறம் நான் உனக்கு என்ன விஷயம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, அந்த வாளியை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலோட பாத்ரூமில் குளிச்சுட்டு திருப்பி துணியை மாற்றிட்டு வந்துடுறாரு கைஸ். துணி மாற்றிட்டு வந்த பிறகு திருப்பி சிவகாளி அம்மாவுக்கு தீபம் காமிச்சிட்டு ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஐயா சொல்கிறாரு, சிவா ஐயா சொல்கிறாரு, இந்த மாதிரி ரெண்டு பேரும் கவலைப்படாமல் நல்லபடியாக போயிட்டு வாங்க, அம்மா எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க, உங்கள் உடம்புல எந்த சேட்டை இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இதுலேருந்து விலகிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கனவுல காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு கைஸ். இந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் அன்னைக்கு அந்த செர்டாங் டெம்பிள்லேருந்து அவங்களோட வீட்டுக்கு திரும்ப போகிறாங்க. ஓகேயா? அவங்க வீட்டுக்கு போன பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அந்த ஹஸ்பண்ட் நல்லா நிம்மதியாக தூங்குறாரு கைஸ். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு அந்த தோலில் சொல்கிறேன்னா ரொம்ப பாரமாக இருக்கும், ரொம்ப உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும்னு, அது எதுவுமே இல்லாமல் நல்லா அந்த ஹஸ்பண்ட் தூங்குறாரு. இந்த ஹஸ்பண்ட் நிம்மதியான, அதாவது ஆழ்ந்த உறக்கம்னு சொல்லுவாங்கல்ல, டீப் ஸ்லீப், அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு கனவு வருது கைஸ். அந்த கனவுல அவர் அந்த சிவகாளி அம்மா கோயிலில் படுத்திருக்காரு. அந்த கோயிலை சுற்றி நிறைய பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கோயிலை கூட்டி அந்த விளக்குமாரெல்லாம் இருக்கும்ல, விளக்குமாறு எடுத்து கோயிலை கூட்டிட்டு கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அவங்க எல்லாமே நல்லா புடவை கட்டி நல்லா மஞ்சள்லாம் பூசி அப்படியே அம்மா மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அப்போது அந்த பெண்கள் எல்லாம் கோயில் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். இவர் கீழே வந்து படுத்திருக்காரு. திடீர்னு கொஞ்சம் யாருமே எதிர்பார்க்காத விதமாக இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, படுத்திருக்கிற அவரோட உடம்புல இருந்து கருப்பு கலரா கட்டையா ஒரு உருவம் அப்படியே எழிஞ்சு வந்து நிக்குதாங்க கைஸ். இதை கேட்குற எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னா, அதை அனுபவிச்ச டைரக்டாக பார்த்த அவருக்கு எப்படி இருக்கும்? இது வந்து அவரோட கனவுல நடக்குது. ஒரு கருப்பு உருவம் கட்டையா அந்த கருப்பு பாவாடை போட்டுக்கிட்டு முடியெல்லாம் அப்படியே விரிச்சு போட்டுக்கிட்டு அப்படியே நிற்கிதான் கைஸ். அவர் உடம்புல இருந்து எழிஞ்சு நிற்கிதான். அந்த உருவம் அவர்கிட்ட சொல்லுதான், நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நீ எவ்வளோ தான் என்னை துரத்துறதுக்கு எங்கே போனாலும் சரி உன்னை விட்டு நான் போக மாட்டேன், உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுன்னு அந்த உருவம் சத்தமாக சொல்லிச்சான். உடனே இவரும் கத்துறாராம், என்னை விட்டு போ, என்னை விட்டு போ, நீ எனக்கு தேவையே கிடையாது, என்னை விட்டு போன்னு சொல்லி அவர் கத்தும் பொழுது அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கோயிலை கூட்டிகிட்டு இருந்த பெண்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, கையில் விளக்கு மாதிரி என்னென்ன இருக்கும் அந்த கம்பு குச்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த கருப்பு உருவத்துக்கிட்ட இப்போ நீ போறியா இல்லை எங்கள் கையில் மாட்டிக்கிட்டு நீ சின்ன பின்னமாக போறியான்னு கேட்குறாங்களாம். உடனே இந்த கருப்பு உருவம் நான் போக மாட்டேன்னு அவங்ககிட்டயே திமிரா சொன்னோன்னே அந்த கோயிலை சுத்தம் பண்ணிட்டு இருந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கையில கிடைச்சது எல்லாம் வச்சு அடி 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 அடின்னு அடிக்கிறாங்களா அந்த கருப்பு உருவத்தை. அந்த கருப்பு உருவம் என்ன பண்ணுச்சு, அந்த வலியை தாங்க முடியாம ஐயோ இதுக்கப்புறம் இவன் பக்கமே நான் வரமாட்டேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை கொன்றாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ வேகத்துல ஒரு மின்னல் வேகத்துல டக்குன்னு காத்து மாதிரி அந்த அவர் உடம்புல இருந்து எந்திரிச்ச வேகத்துல அவங்க அடிச்ச உடனே டக்குன்னு அந்த கோயிலோட மெயின் கேட் வழியா வெளியே பூந்து அப்படி வெடிச்சு சிதறிடுச்சாங்க அந்த உருவம். அதை பார்த்தோன்னே அந்த கனவை கண்டு இவர் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றாரு. அப்பதான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ நாள் அவர் உடம்புல இருந்தது ஒரு காட்டேரி அப்படின்ட்டு. காட்டேரினா நான் சொல்றது வந்துட்டு காட்டேரி அம்மன் கிடையாது, இது வந்து காட்டேரி, இந்த நெகட்டிவ் எனர்ஜி, இந்த தீய சக்திகள்ல காட்டேரின்னு ஒன்று தனியாக இருக்கும், சரிங்களா? காட்டேரி அம்மன் பலருக்கும் குலதெய்வம், அவங்க வந்து தெய்வமா இருக்காங்க. நான் சொல்றது அவங்கள கிடையாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. நான் சொல்ற காட்டேரி இந்த தீய சக்திகள் அந்த ஃபேமிலியில இருந்து வர காட்டேரி, சரிங்களா கைஸ்? அப்போ அந்த காட்டேரி அவர் உடம்புல இருந்து அன்னைக்கு போன பிறகு அன்னையில இருந்து அந்த 9 மணிக்கு அவர் தூங்குற அந்த ஒரு விஷயம் நடக்கிறது இல்லை. அவர் உடம்பு நல்லா லூஸ் ஆயிருச்சு. அவரு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நல்லபடியா இருக்காரு கைஸ். இதுக்கு எல்லாமே காரணம் அந்த செர்டாங்கில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ சிவகாளி அம்மா தான் கைஸ், சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மா. கண்டிப்பாக அவங்களோட ஃபோட்டோவும் நான் இங்கே வைக்கிறேன், கண்டிப்பாக அவங்கள பாருங்கள். நேரம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் திருவிழாலாம் ரொம்ப சூப்பராக நடக்கும் கைஸ், சரிங்களா? அந்த கோயிலில் ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கோயிலுக்கு ரொம்ப பரிச்சயமான பிள்ளைன்னே சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் அந்த கோயில் தான் எனக்கு முதல்ல, சரிங்களா கைஸ்? அதனால் இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த கதையும் முடிஞ்சிருச்சு. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த சிவகாளி அம்மாவை யாரும் போய் பார்த்துருக்கீங்க, அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன் கைஸ். ஓகே, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டு நம்மளுக்கு இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.